ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து மார்கழி மாதம் வாசலில் பூ வைக்கிறது நிறைய பேர் வழக்கமாக இருக்கும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு குட்டியை வீடியோ பார்க்கலாம் வாங்க. மார்கழி ஒன்றில் தான் இந்த மாதிரி வாசலில் பூ வைக்கணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. நம்ம கார்த்திகை மாதம் அந்த கடைசி வெள்ளிக்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மாதாந்த வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கே நம்ம வந்து வைக்க ஆரம்பிச்சிடலாம். எப்படி பண்ணணும் அப்படின்னா, வாசலை தூத்து தொளிச்சு கோலம் போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கோலமாக போ பக்கத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை அம்மனாக நினச்சி பாவிச்சு ரெண்டு பக்கமும் விளக்கு பொருத்தி நடுவில் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் சாணி கிடைச்சாலும் நீங்கள் அதில் பிள்ளையார் பிடிச்சி வைக்கலாம். ஆனால் நிறையா பேருக்கு இந்த சாணி வந்து கிடைக்காது. அதனால நான் வந்து மஞ்சளில் தான் பிள்ளையார் பிடிச்சிருக்கேன். பிடிச்சி அதில் நடுவில் ச மஞ்சளை பிடிச்சி அதுக்கு மேலே வந்து இந்த செம்பருத்தி பூவை குத்தி வச்சுக்கோங்க. இந்த செம்பருத்தி பூ வந்து ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். ஒன்று மூணு அஞ்சு அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் வந்து ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து திருக்கார்த்திகை, நாளையிலேருந்து இதை ஆரம்பிச்சிருங்க.